சூழலுக்கு ஏற்ப உடல் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் பச்சோந்திகள் பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகளை பார்க்கலாம் வாங்க. பச்சோந்திகள் வந்து ஊர்வன பிரிவில் அடங்கும் ஒரு உயிரினமாகும். உலகிலே வாழும் உயிரினங்களில் பல பிராணிகளுக்கு சுற்றுப்புற சூழலுக்கு ஏற்ப தங்களுடைய உடலின் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் அதிசய ஆற்றல் இருக்கிறதா. அவற்றுள்ள வந்து முதலிடம் வகிக்கிறதுன்னா அது பச்சோந்திகள் தான். இவற்றின் உடலில் வந்து அமைந்துள்ள நிற செல்களின் மீது வெளிச்சமானது அது பட்டதுமே அதனால் நிற செல்கள் பாதிப்படைந்து சுற்றுப்புற சூழலுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா உடலானது நிறமாற்றம் பெறுகிறதா. பச்சோந்தியானது உடல் நிறத்தை மாற்றிக்கொள்ள தான் சுமார் பத்து நிமிடங்கள் ஆகிறதா. இவற்றின் உடலானது பச்சை, மஞ்சள் மற்றதா கரும்பழுப்பு என பல எண்ணிக்கைகளில் பார்த்தீங்கன்னா மாற்றம் அடைகிறதா. பச்சோந்திகள் வந்து ஆப்பிரிக்கா மற்றதா மடகஸ்கர் பகுதிகளில் ஏராளமான அளவில் இருக்கிறதா. வெப்பமான பகுதிகளில் இவை அதிக அளவில் வாழ்கிறதா. மேலும் இவை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு ஐரோப்பா, ஸ்பெயின் மற்றது ஆசிய நாடுகள்லையும் காணப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சோந்திகளுக்கு வந்து நீளமான வால் அமைந்திருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் பச்சோந்திகளின் தலையும் உடலும் எட்டு அங்குலம் முதல் பன்னிரண்டு அங்குலம் வரை காணப்படுகிறதா. பச்சோந்திகளின் வந்து நாக்கானது மிக நீளமாக அமைந்திருக்கிறதா. இதன் முனையில பசை போன்ற ஒரு அமைப்பு காணப்படுகிறது. பச்சோந்தியானது பார்த்தீங்கன்னா பூச்சிகளை பார்த்து விட்டால் உடனே தனது நீளமான நாக்கை நீட்டி வைத்துக் கொள்ளுமாம். அதன் முனையில் உள்ள பசையானது வந்து பார்த்தீங்கன்னா பூச்சியானதை வந்து ஒட்டிக்கொள்ளும். உடனே வந்து பச்சோந்தியானது நாக்கை வாய்க்குள்ள வந்து இழுத்து அந்த பூச்சியை வந்து தின்றுவிடும். பச்சோந்திகள் வந்து சிறு சிறு பூச்சிகளையும் சிலந்திகளையும் விரும்பி உண்ணுகிறதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய வகை பச்சோந்திகள் சிறிய பறவைகளையும் பல்லிகளையும் பிடிச்சு சாப்பிடும் இயல்புடையவையாகவே இருக்கிறதா. சில வகை பச்சோந்திகள் பார்த்தீங்கன்னா தாவரங்களையும் சாப்பிட்டு உயிர் வாழ்கிறதா. மற்றது பச்சோந்திகள் பெரும்பாலும் வந்து மரத்திலேயே வாழும். இவை வந்து சிறிய புதர் போன்ற பகுதிகளிலையும் காணப்படும். சிறிய வகை பச்சோந்திகள் நில பகுதிகளிலையும் வந்து வாழ்கிறதா. பச்சோந்திகள் பொதுவாக அதிக காலம் வந்து உயிர் வாழ்றல. இவை குறைந்தபட்சம் இரண்டு வருடங்களும் அதிகபட்சமாக ஐந்து வருடங்கள் மட்டுமே உயிர் வாழ்கிறதா. பச்சோந்தி இனத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவை வந்து முட்டை இடுபவையாகத்தான் இருக்கிறதா. கருவுற்ற மூன்று முதல் ஆறு வாரங்களில் இவை வந்து முட்டைகளை இடுகிறதா. முட்டையிடுவதற்கு முன்னாலே பச்சோந்தியானது மரத்தில் இருந்து இறங்கி ஈரமான நிலப்பகுதியில நான்கு முதல் பன்னிரண்டு அங்குல அளவிற்கு குழியை தோண்டுகிறதாம். தோண்டிய குழிக்குள்ள வந்து பெண் பச்சோந்தி வந்து முட்டைகளை இடும். பிறகு வந்து குழியை வந்து மூடி விட்டுட்டு சென்று விடும்னு சொல்லப்படுகிறதா. அதாவது முட்டைகளின் எண்ணிக்கையானது இனத்திற்கு இனம் வேறுபடுகிறதாம். முட்டைகளானது பார்த்தீங்கன்னா நாலு முதல் பன்னிரெண்டு மாதங்களில் வந்து பொரிந்து குஞ்சுகளாக மாற்றமடையுமாம். பச்சோந்தி இனத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்சன் பச்சோந்தி மற்றது வந்து பிளாப் ஜாக் பச்சோந்தி என்ற இரண்டு வகை பச்சோந்திகள் குட்டிகளை இணுகிறதா.
இவற்றின் குட்டிகள் வயிற்றுக்குள்ள சுமார் நான்கு முதல் ஆறு மாதங்கள் வரை வளர்ந்து பிறகு வந்து பிறக்கிறது. பச்சோந்திகள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய உடலை வந்து திருப்பாமல் பல கோணங்களில் வந்து பார்க்கும் ஆற்றலையும் இவற்றின் இரண்டு கண்களும் ஒரே சமயத்தில் இரண்டு வெவ்வேறு திசைகளை பார்க்கும் ஆற்றலையும் பெற்றிருக்கிறதா. பச்சோந்திகளின் நாக்கானது அவற்றின் உடலின் நீளத்தை விட அதிக நீளமாக அமைந்திருக்கிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.